Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணாயிரம் அறிவிச்சிருக்காங்க ரொக்க பணம். இந்த ரொக்க பணம் மட்டும் இல்லாமல் மற்ற பொருட்கள் என்னென்ன தராங்க அப்படின்னு அதையும் பார்க்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போது டோக்கனே நீங்கள் வாங்கலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மூணாயிரம் ரூபாய்க்கு ஸோ டோக்கன் வாங்காமையே இந்த பொருளை எப்படி வாங்குறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது போக எந்தெந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த மூணாயிரம் கிடைக்கும் அனைத்து இன்ஃபர்மேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதன் மூலமாக கேதர் பண்ணிக்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழர் திருநாளாம் தை திருநாளை முன்னிட்டு பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் தமிழக அரசு அவ்வப்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பொங்கல் பரிசாக பார்த்தீங்க அப்படின்னா ரொக்க பணம் வந்து கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஸோ தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மூணாயிரம் ரொக்க பணம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த ஒரு பணமே கொடுக்கல அவங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக சட்டமன்ற தேர்தலில் மனதில் வைத்து கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மூணாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கிடைக்குமா அப்படிங்கிறது அப்படி இல்லை, எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்காது. அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை மறுவாழ் முகாம்கள் வசிக்கக்கூடிய அந்த இலங்கை வாழ் மக்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபோக எந்தெந்த அரிசி அட்டைதாரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு எல்லாமே நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொங்கல் பரிசு வழங்கும் விழா வந்து நாளைக்கு நடக்குது. அதாவது ஜனவரி எட்டாம் தேதியான நாளை வந்து காலை இது ஆலந்தூர் நசரத்புரம் நியாய விலை கடையில் பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறாரு. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் தேதியிலிருந்து ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய தினங்களில் ரேஷன் கடையில் முழுமையாக இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு மக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரிசி அட்டைதாரர்களுக்கு இந்த ரொக்கப்பணம் மூணாயிரம், அது போக பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு இந்த எல்லாமே கொடுக்க போகிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இலவச வேஷ்டி சேலைகள் இப்படி அனைத்துமே அவங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடுற திராவிட மாடல் அரசு ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூற்றி பத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ் முகாம்கள் வசிக்கக்கூடிய குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பாக ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு முழு நீலக்கரும்பு ஆகியவற்றுடன் ரொக்க பணம் மூணாயிரம் சேர்த்து வழங்கும் பணிகள் சென்னை ஆலந்தூரில் நாளை அதாவது எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை தொடங்கி வைக்கிறார். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விலையில்லா வேஷ்டி சேலைகளும் பொங்கல் தொகுப்புடன் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மூணாயிரம் பணம் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு, அதுபோக இலவச வேஷ்டி சேலைகள் எல்லாமே கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதற்கடுத்தா பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் அதாவது எந்தெந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கெல்லாம் இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ரெண்டு கோடி இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூற்றி பத்து ரேஷன் அட்டைதாரர்கள் இருக்காங்க. ஸோ இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அரிசி அட்டைதாரர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இதில் எதெல்லாம் அரிசி அட்டை, அதாவது தமிழகத்தில் மொத்தம் ஐந்து வகையான ரேஷன் கார்டு டைப் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை குடும்ப அட்டை அப்படின்னு சொல்லுவோம், பிஹெச்ஹெச். அதுக்கப்புறம் பிஹெச்ஹெச் ஏஏஒய் அப்படின்னு சொல்லுவோம், என்பிஹெச்ஹெச்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் என்பிஹெச்ஹெச்எஸ், அதுக்கப்புறம் என்பிஹெச்ஹெச் என்சி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது முன்னுரிமை குடும்ப அட்டை அப்படின்னா பிரியாரிட்டி ஹவுஸ் ஹோல்டர், அதாவது அனைத்து பொருளுமே ரேஷன் கடையில் கொடுப்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணம் கிடைக்கும். அதுபோக அந்தியோதய அன்ன யோஜனா ஏஏஒய் கார்டு இருக்கும், முப்பத்தஞ்சு கிலோ அரிசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் வாங்குவாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரிசு தொகுப்பு அனைத்துமே கிடைக்கும், ப்ளஸ் ரொக்க பணமும் கிடைக்கும், இலவச வேஷ்டி சேலையும் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னுரிமையற்ற குடும்ப அட்டை அப்படின்னு சொல்லுவோம், என்பிஹெச்ஹெச் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அரிசி அட்டைன்னு அதில் இருக்கும், அதில் அவங்களுக்கும் அனைத்து பொருட்களும் வந்து கொடுப்பாங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த பரிசு தொகுப்புகள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ கிடைக்காதவங்க யார் அப்படின்னா முன்னுரிமையற்ற குடும்ப அட்டை, அதாவது சர்க்கரை அட்டைன்னு சொல்லுவோம். அரிசி தவிர மற்ற அனைத்து பொருட்களும் வந்து அவங்க வாங்கிக்குவாங்க, அரிசி வாங்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பொருட்கள் இல்லா அட்டை, அதாவது என்பிஹெச்ஹெச் என்சி நான் கமாடிட்டி அப்படின்னு சொல்லுவோம், non priority household and non கமாடிட்டின்னு சொல்லுவோம். எந்த ஒரு பொருளும் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, ஜஸ்ட் ஒரு முகவரிக்காக மட்டும் ரேஷன் அட்டை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொருட்கள் வராது. ஓகேங்களா? ரொக்க பணமும் வராது, பொருட்களும் வராது. ஸோ ரெண்டே ரெண்டு அட்டைதாரர்களுக்கு மட்டும் வராது. அதாவது என்பிஹெச்ஹெச்எஸ் அப்படின்னு சொல்லுவோம், சர்க்கரை அட்டை. அதே மாதிரி என்பிஹெச்ஹெச்என்சி, அதாவது ஸ்மார்ட் கார்டு நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அதை கையில் எடுத்து பாருங்கள். ஸோ உங்களோட ஃபோட்டோவுக்கு கீழே என்பிஹெச்ஹெச்எஸ் அப்படின்னு இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த மூணாயிரம் வராது. மேலும் என்பிஹெச்ஹெச்என்சி அப்படின்னு இருந்ததுன்னா உங்களுக்கும் அந்த மூணாயிரம் ரொக்க பணமும் ப்ளஸ் பரிசு தொகுப்பும் எதுவுமே வராது. ஓகேங்களா? ஸோ மீதி இருக்கக்கூடிய மூன்று அட்டைதாரர்களுக்கும் கண்டிப்பாக வரும். ஸோ நீங்கள் டோக்கன் வாங்கலை அப்படின்னாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. டோக்கனு இப்போது எல்லா பக்கம் கொடுக்கறத நிறுத்திட்டாங்க. ஸோ சப்போஸ் டோக்கன் கொடுக்குற இடத்துல நீங்கள் வாங்குறனா வாங்கிக்கலாம். பட் ரேஷன் கார்டு இருந்தாவே கம்பல்சரி அவங்களுக்கு இந்த மூணு வகையான அட்டைதாரர்கள் இருந்தால் டோக்கன் இல்லாமலும் அவங்க பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய மூன்று நாட்களும் பார்த்திங்கன்னா இந்த பொருட்களை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அதாவது எட்டாம் தேதி நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஆலந்தூரில். ஸோ எட்டாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் அடுத்த நான்கு நாட்கள் நீங்கள் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். ப்ளஸ் ரொக்க பணத்தை, இலவச வேஷ்டி சேலை எல்லாமே பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.